மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேசம் புலந்த்சாகரில் பிரதமர் மோடி இன்று தொடங்க வாய்ப்புள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதில் பாஜக தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் சுமார் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொள்வர் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் அல்லது மே மாதம் நடைபெறும் எனவும், இதற்கான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் மார்ச் மாதம் வெளியிடலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை அரசியல் கட்சிகள் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் தொடர்ந்து மூணாவது முறையாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிட உள்ள பிரதமர் மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இன்று தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் சொந்த தொகுதியான வாரணாசி கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. ஆனால் அவர் தனது தேர்தல் பிரச்சாரத்தை புலந்த்சாகரில் இன்று தொடங்குவார் என தகவல் வெளியாகியுள்ளன. அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்ட ஒரு சில நாளில் பிரதமர் மோடி தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளில் பாஜக தலைவர்களும் தொண்டர்களும் ஈடுபட்டுள்ளனர். இந்த பிரச்சாரத்தில் சுமார் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொள்வார் என பாஜக கூறியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் மொத்தம் உள்ள எண்பது தொகுதிகளில் எழுபத்தி ஒரு இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. இருநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் அறுபத்தி இரண்டு தொகுதிகளில் வென்றது. இதில் இரண்டு இடங்களில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற அப்னா தளம் வென்றது. மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பதினாலு தொகுதிகளில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் எட்டு தொகுதிகளில் மட்டுமே பாஜக வென்றது. ஆறு தொகுதிகளில் தோல்வியடைந்தது. மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் அதிக இடங்களில் வெற்றி பெறும் நோக்கில் இங்கிருந்து பிரதமர் மோடி தனது பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.